Thalapathy Vijay நடித்து வரும் அவரது இறுதி படத்திற்கு ஜனநாயகன் என டைட்டில் வைக்கப்பட்டது. தளபதி விஜயின் முதல் பட தலைப்பு தான் கடைசி பட தலைப்பாக இருக்கும் என்றெல்லாம் செய்திகள் பரவின. இந்த நிலையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு தளபதி 69 படத்தின் டைட்டில் போஸ்டர் வெளியிடப்பட்டது. நாளைய தீர்ப்பு என்ற டைட்டில் தான் இருக்கும் என காத்திருந்த நிலையில் இப்படத்திற்கு ஜனநாயகன் என டைட்டில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து படத்திலிருந்து 2 போஸ்டர்களும் வெளியிடப்பட்டது. இந்த போஸ்டர்களை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இப்படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கலந்த கமர்ஷியல் படமாக இருக்கும் என்று தெரிகிறது. ஜனநாயகன் படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின் பொழுதே இப்படம் அக்டோபர் 2025 வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் அக்டோபர் மாதம் ரிலீஸ் என குறிப்பிடவில்லை. இதன் காரணமாக இப்படம் சொன்னபடி அக்டோபர் மாதம் வெளியாகுமா என்ற சந்தேகமும் குழப்பமும் ரசிகர்களிடம் ஏற்பட்டது. அது மட்டுமில்லாமல் கடந்த சில நாட்களாக ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தான் வெளியாகும் என்று சொல்லப்பட்டது. தற்பொழுது கிடைத்த தகவலின்படி ஜனநாயகன் படத்தின் ரிலீஸின் மாற்றத்திற்கு டிஜிட்டல் மற்றும் OTT rights வியாபாரம் தான் காரணம் என சொல்லப்படுகிறது. பொதுவாக நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தான் ஒரு படத்தை அதிக விலைக்கு வாங்கும். விஜய் படங்கள் என்றால் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி விடுவார்கள். தற்பொழுது ஒரு மாதத்திற்கு ஒரு படம் என்ற கணக்கில் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் 2025ஆம் ஆண்டிற்கான 12 திரைப்படங்களை ஏற்கனவே விலை கொடுத்து வாங்கிவிட்டது. எனவேதான் தளபதி விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தால் இந்த ஆண்டு வாங்க முடியவில்லை. இதைத் தொடர்ந்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் 2026ஆம் ஆண்டுதான் ஜனநாயகன் திரைப்படத்தை வாங்க முடியும். ஜனநாயகன் திரைப்படத்தின் OTT உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் அதிக தொகை கொடுத்து வாங்க முடிவெடுத்துள்ளது. இதனால் தான் இப்படத்தின் ரிலீஸை அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வைத்துக் கொள்ளலாமா என படக்குழு யோசித்து வருகின்றனர். மேலும் இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது பல சிக்கலை சந்திக்கும் எனவும் கூறுகின்றனர். தற்பொழுது விஜய் ஆளும் கட்சியை எதிர்த்து பேசி வருகிறார். இதனால் ரிலீஸின் போது Udhayanidhi சில எதிர்ப்புகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. இந்த படத்தில் விஜய் ஆவேசமான அரசியல் வசனங்கள் பேச வாய்ப்புள்ளது. இதனால் இந்த படத்தின் ரிலீஸிற்கு சில பிரச்சனைகள் வரக்கூடும்.